டிரம்ப் எடுத்த பயங்கர முடிவு. முப்பது பிளஸ் நாடுகளுக்கு அமெரிக்கா கதவை சாத்தியது. கவனமா கேளுங்க, இது சாதாரண விஷயம் இல்ல. வெளிநாடு கனவில் இருக்கிற உங்களுக்கும் பெரிய பாதிப்பு இருக்கு. அடுத்த அறுபது வினாடியில முழு உண்மையும் இந்தியாவுக்கு இருக்கிற அபாயமும் சொல்றேன். இப்போ எல்லாரும் வேலைக்காக படிக்கிறதுக்காகன்னு அமெரிக்கா போறதை தான் பெரிய கனவா வச்சிருக்காங்க. ஆனா ட்ரம்ப் அதிபர் ஆனதிலிருந்தே அங்க வெளிநாட்டு குடியேற்ற விதிகள் ரொம்ப ரொம்ப கடுமையாக்கிட்டு வர்றாரு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? இப்போ அதிரடியா இன்னொரு முடிவை எடுத்திருக்காரு. ஏற்கனவே சில நாடுகளுக்கு தடை போட்டிருந்த நிலையில் இப்போ மொத்தம் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்தவங்க அமெரிக்காவுக்குள் நுழையவே தடை விதிக்க போறாராம். அங்கிருக்கிற உள்நாட்டு பாதுகாப்பு செயலர், ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி செக்ரட்டரி இதை உறுதிப்படுத்தியிருக்காரு. இந்த தடை எதனாலன்னா, சமீபத்துல வாஷிங்டன்ல நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துல ஒரு ஆப்கானிஸ்தான் நாட்டவர் குற்றவாளியா இருந்ததுதான் முக்கிய காரணம். இப்போ தமிழ்நாட்டுல நம்ம சென்னை, கோயம்புத்தூர், மதுரைன்னு ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, விசாவுக்காக காத்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரே பதட்டம்தான். இந்தியாவோட நிலை என்ன? நம்ம ஊர்ல இருந்து போறவங்களுக்கு தடை வருமா? ஆடடா, லிஸ்ட்ல எந்தெந்த நாடுகள் இருக்குன்னு அதிகாரப்பூர்வமா இன்னும் சொல்லல. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்கார்னா, அமெரிக்காவுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் இந்த தடை விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. இது வெறும் தடை மட்டும் இல்ல, ஏற்கனவே அங்க வேலை பார்க்கிற நம்ம ஊர் ஆட்களோட பின்னணிய மறுபரிசீலனை செய்ய போறாங்களாம். ஐயோ, அங்க வேலை கடிச்சு செட்டில் ஆனவங்களுக்கு இது பெரிய இடி. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சற்று நிம்மதி. ஏன்னா ஐடி தொடங்கி பல்வேறு துறைகள்ல இந்தியாவோட பங்கு அமெரிக்காவுக்கு ரொம்பவே தேவை. இருந்தாலும் ஹெச் ஒன் பி விசா திட்டம் ஏற்கனவே சிக்கல்ல இருக்கு. அதனால எந்த நேரத்துல வேணா நிலைமை மாறலாம். இந்த மாதிரி திடீர் முடிவுகள் உலக பொருளாதாரத்தையே ஆட்டி பார்க்குது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கனவுல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி. ட்ரம்ப் அரசு இந்த தடை லிஸ்ட்டை வெளியிட்டா பல நாடுகளோட உறவு பாதிக்கப்படும். அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? வேலைக்காக அமெரிக்காவை நம்பி இருக்கிற நம்ம இளைஞர்களுக்கு இது சரியா தப்பா? கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த நியூஸ் தெரியணும்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.